Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த சேனலில் டெக்னாலஜி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா voterid transfer. அதாவது ஆன்லைனில் திருமணத்திற்கு பின்னாடி வந்து வாக்காளர் அடையாளத்தில் எப்படி மாற்றுறது அப்படின்னு, அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்களோட அட்ரஸ் வந்து மாறும். அப்படி வந்து அவங்களுடைய ஓட்டை வந்து மாற்றுறதுக்காக அவங்க வந்து election கமிஷனில் போய் கேட்பாங்க. அப்படி இனிமேல் வந்து நம்ம வந்து அந்த வாக்காளர் அடையாளத்தில் மாற்றுறதுக்கு வந்து முகாம் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா வேறு இடத்துல போய் மாற்றணும், அது தேவையில்லை. நம்ம இருந்த இடத்துலேருந்து ஆன்லைன்லேயே மாற்றிக்கலாம். அதாவது விரைவில் நடைபெற இருக்க நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிற நிலையில் வந்து வாக்காளர் அடையாள அட்டையை குறித்த பொதுவான சந்தேகங்கள் எல்லாம் மக்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக திருமணத்துக்கு பின் ஒரு பெண்ணின் முகவரியை வந்து மாற்றம் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். அவர் தனது வாக்காளர் அடையாள அட்டையை வந்து அவர் புதிய முகவரிக்கு மாற்ற வேண்டி இருக்கலாம். அப்படி வாக்காளர் அட்டையில் முகவரி மாற்ற வேண்டும் என விரும்புபவர்கள் வந்து இப்போது ஆன்லைன்லேயே வந்துட்டு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்காங்க. திருமணத்திற்கு பின் வாக்காளர் அடையாள அட்டையில் மாற்றம் செய்வதற்கான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் திருமணத்திற்கு பிறகு வாக்காளர் அடையாள அட்டையை மாற்றுவதற்கு வசதியான ஆன்லைன் முறை மூலம் எளிதாக்கியுள்ளது. திருமணத்துக்கு பிறகு வாக்காளர் அடையாள அட்டையில் இடமாற்றம் செய்யும் அல்லது முகவரி மாற்றத்திற்கு விண்ணப்பிக்க, அதாவது உங்கள் பெயரில் உள்ள அல்லது உங்கள் கணவர் பெயரில் உள்ள புதிய முகவரியை நிரூபிக்கும் ஆவணத்தினோட ஸ்கேன் செய்யப்பட்ட நகல் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய முகவரி தான் வந்து அதிகாரப்பூர்வ முகவரியாக இருப்பாங்க. இந்த ஆவணங்கள்லாம் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னா என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னா, தண்ணீர் பில்லு, எரிவாயு அல்லது மின்சார கட்டணம் செலுத்திய ரசீதுகள், ஆதார் அட்டை, வங்கி பாஸ்புக்கு, தபால் நிலைய பாஸ்புக்கு, இந்திய பாஸ்போர்ட்டு, வருவாய்த்துறை நிலம் தொடர்பான பதிவுகள், பதிவு செய்யப்பட்ட குத்தகை அல்லது வாடகை பத்திரங்கள். கூடுதலாக உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையை மாற்றுவதற்கு விண்ணப்பிக்க தேசிய வாக்காளர் சேவைகள் போர்ட்டலில் நீங்கள் பதிவு செய்த கணக்கு வைத்திருந்தால் அதையும் கொடுக்கலாம். இது எப்படி மாற்றலாம் அப்படின்னா, ஆன்லைனில் திருமணத்திற்கு பிறகு வாக்காளர் அடையாள அட்டையை மாற்றுவது அப்படின்னா, வாக்காளர் அடையாள அட்டையை புதுப்பிக்க வேண்டும் என்றால் படிவம் 8 வந்து நம்ம நிரப்பணும். இந்த படிவம் வந்து திருமணத்திற்கு பிறகு வாக்காளர் அடையாள அட்டையை மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. தேசிய வாக்காளர் சேவை போர்ட்டல் NVSP இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து அதாவது நேஷ்னல் ஓட்டர் லிஸ்ட்டில் போயிட்டு லாகின் செய்யணும். நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, shifting of residence and correction of entries in existing electoral roll அப்போ அந்த பக்கத்தில் வந்து போயிட்டு அதில் படிவம் 8 இருக்கும். அதை நீங்கள் படிவத்தை நீங்கள் வந்து உங்களுடைய எபிக் எண்ணை காட்ட செல்ஃப் என்பதை தேர்வு செய்து சமர்ப்பிக்கணும். உங்கள் வாக்காளர் விவரங்களை பார்த்து புதிய முகவரி எல்லாம் புதிய முகவரி சட்டமன்ற தொகுதியில் உள்ளதா அல்லது வெளியில் உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு குடியிருப்பு மாற்றுதல் விரும்பினா மாநிலம், மாவட்டம், சட்டமன்றம் அல்லது நாடாளுமன்ற தொகுதி, ஆதார் எண், மொபைல் எண், மின்னஞ்சல் மற்றும் புதிய முகவரி எல்லாத்தையும் நீங்கள் படிவம் 8 வந்து பூர்த்தி செஞ்சு தேவையான முகவரி சான்றிதழ் ஆவணத்தையும் பதிவேற்றி நீங்கள் வந்து ப்ரிவியூ அண்ட் சப்மிட்டை செக் பண்ணிவிட்டு பூர்த்தி செய்யப்பட்ட படிவம் 8 வந்து மதிப்பாய்வு செய்த பின்னர் அப்படி சப்மிட் பண்ணிடணும். நீங்கள் படிவம் 8 வந்து சமர்ப்பித்ததற்கு பிறகு உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஒரு செய்தியை வந்து இப்போ OTP அனுப்புவாங்க. உங்கள் விண்ணப்பத்தில் வந்து ஆதார் எண்ணுடன் மின்னஞ்சலில் பெறுவீர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புதிய வாக்காளர் அடையாள அட்டை சில நாட்களில் தேர்தல் அலுவலகத்திலேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
NVSP போர்ட்டலில் இருந்து டிஜிட்டல் வாக்காளர் ஐடியை பதிவிறக்கம் அதையும் செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இ பேன் இ ஓட்டர் ஐடியும் பண்ணிக்கலாம். புதிய முகவரி மாற்றத்துக்கு இப்போ கரண்ட்டில் இந்த சுச்சுவேஷன் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்துட்டு புதிதாக வந்து மேரேஜ் ஆகியிருந்தீங்க அப்படின்னா, அல்லது ஒரு இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு நீங்கள் வந்து குடிபெயர்ந்தீங்கன்னா, எனக்கு அங்கே ஓட்டர் லிஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த முறையில் வந்துட்டு நீங்களே பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நெட் சென்டரோ இல்லை முகாம் போடுவாங்க, அந்த முகாமில் போய் மாற்றிக்கலாம் அப்படின்னு நீங்கள் அலைய தேவையில்ல. நீங்கள் இருந்த இடத்துலேருந்து நீங்களே உங்களோட மொபைல்லேயே வந்து மாற்றிக்கலாம். இந்த ஸ்கீம் யாராக இருக்குன்னா, புதுசாக மேரேஜ் ஆகி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனவங்களும், அல்லது தொழிலுக்காக வேறு இடத்துக்கு போனவங்களும், இல்லை வீடு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இன்னொரு அட்ரஸ்லேருந்து வேறு அட்ரஸ்க்கு போனவங்களுக்கும் இந்த வழியை பயன்படுத்தி நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை சொன்ன இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அடுத்த இன்ஃபர்மேஷனெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.